வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். ஜூலை மாசத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவர்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானும் ஞானக்காரகன் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. அதே போல குரு பகவான் எட்டுல இருக்காரு, பஞ்சம ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு, நான்காவது இடத்துல ராகு பகவான், பத்தாவது இடத்துல கேது பகவான். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, கடந்த காலகட்டத்துல ஏற்பட்ட கஷ்டங்களால மனசு எப்பயுமே கொஞ்சம் பயமாவே இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த பயத்துல இருந்து வெளியில வருவாங்க இந்த மாசத்துல. ஏன்னா சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரு. நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா வேலையே இல்லைங்க, வருமானமே இல்ல, பணம் முடங்கி போயிருக்கு, கொடுத்த கடன் திரும்பி வரல, நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகளை சரி செய்து பணப்புழக்கத்தை நீங்களே வர வைப்பீங்க. பணம், பொருளாதாரம், வேலை, தொழில், லாபம் கட்டாயமா நல்லா தான் இருக்கும். உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா கொஞ்சம் டென்ஷனா இருப்பாங்க, கொஞ்சம் ஸ்பீடா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் பகவானும் கேது பகவானும் ஒன்னா இருக்கிறதால செவ்வாய் பகவானுக்கே உரிய அந்த வேகம், அந்த ஹீட், பேசும்போது கொஞ்சம் கோபமா பேசுறது, தேவையே இல்லாத சின்ன சின்ன விஷயங்களால ஆர்கியூ பண்றது, இதனாலேயே என்னடா வேலை இது, வேலையை விட்டு போயிடலாமா, ரிசைன் பண்ணிடலாமா, வேற ஏதாவது தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல செய்யற தொழிலை விட்டுட்டு வேற எங்கேயாவது வேலைக்கு போலாமா, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கடந்த காலகட்டத்திலேயே நொந்திருப்பீங்க. இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால இந்த மாசம் நீங்க எதுவுமே ஒரு பெரிய விஷயங்களை முடிவு செய்யும் மாசமா இல்ல. எதா இருந்தாலும் சரி ஒரு ஒரு மாசத்துக்கு தள்ளி போடுங்க, எதுலயுமே அவசரப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஸ்பீடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் விவேகத்தை இழந்து கண்ணா பையன் பேசிடுவாங்க, கண்ணா பையன் கத்தி விட்டுருவாங்க. அதனாலேயே வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, சில நேரம் இவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது இல்லைங்க. அதே நேரம் கேது பகவான் உங்களுடைய ராசிநாதனோடு செவ்வாய் பகவானோடு இருக்கிறதால நம்முடைய அறிவு, புத்தி, திறமை இது எல்லாத்தையுமே மழுங்கடிக்கிற அளவுக்கு தப்பு தப்பா டிசிஷன் எடுக்க வைக்கும். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாசத்துல எல்லா செவ்வாய் கிழமைகளும் கூடவே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திர நாட்களான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா அவசரப்பட்டு முடிவு எடுக்க கூடாத நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் தேவைப்படுது, கிளாரிட்டி வேணும் அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். ஏன்னா உங்களுக்கு எமோஷன் அப்படி வருங்க. நான் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு கடினமா உழைச்சிருக்கேன், ஆனா எனக்கு எந்த பிரதிபலனும் கிடைக்கவே மாட்டேங்குதே, குடும்பத்தையும் நல்லா பார்த்துட்டு இருக்கேன், அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுத்திருக்கேன், ஆனா என்ன ஏன் இப்படி மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்களே நெகட்டிவா நினைச்சுக்கிற மாதிரி தான் கடந்த காலகட்டங்களும் சரி, இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களும் சரி இருக்க போது. அது எல்லாமே இரண்டாவது பாதியில பதினாறாம் தேதியில இருந்து கட்டாயமா மாறும். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாலே ஒரு தியாக உணர்வு எப்பயுமே இருக்கும். நிறைய பேருக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. இவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சரி, நிறைய சம்பாதிச்சாலும் சரி, சம்பாதிக்கிற காலகட்டத்திலயுமே இவங்களுக்காக இவங்க எதுவுமே பெருசா செஞ்சுக்கிறது கிடையாது. குடும்பத்துக்காக மக்களுக்காகவே நிறைய செஞ்சிருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு நம்மளை இப்படி மதிக்காம இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கோபம் வரும். கோபத்துல முடிவு எடுக்காதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சாதகமா அமையணும், அதனால உங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா அடுத்த மாசம் செவ்வாய் பகவான் நகரும் பொழுது நீங்க முடிவு எடுங்க, அது சரியான முடிவா இருக்கும். இந்த மாசம் அவசரத்துல கோபத்துல சட்டுன்னு எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கான நல்ல காலங்கள் வரப்போகுது. மற்றபடி நீங்க செய்யற வேலைக்கான வருமானம் வெகுமதி இந்த மாசத்துல கிடைச்சே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. தொழில் செய்யறவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வரும், அதன் மூலமா உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையும். தொழில் நல்லா முன்னேறதால லாபம் அதிகமா கிடைக்க போறதால பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதன் மூலமா உங்களுடைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஜூலை மாசத்துல அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில இரண்டாவது இடத்துல படுது. இரண்டாவது இடம் அப்படின்றது குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம். அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காலகட்டத்துல சரி வீட்டுல பேசுவோம், பெர்மிஷன் வாங்குவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்கான காலகட்டம் இந்த ஜூலை மாசம் கிடையாது. ஒரு மாசம் தள்ளி போடுங்க, எல்லாமே கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி வரப்போது. அந்த டைம்ல குரு பகவான் மாறுவாரு. அது உங்களுடைய ராசிக்கு இந்த காதல் விஷயத்துல, இல்லறம் விஷயத்துல நீங்க ஏதாவது ஒரு விஷயம் நீங்க அப்ளை பண்றீங்க, ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறீங்க, ப்ரொபோஸ் பண்றீங்க, அதுல இருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கணும், ரிசல்ட் வரணும், அந்த ரிசல்ட் உங்களுக்கு நல்லபடியா அமையணும் அப்படின்னாக்கா குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி அட்வான்ஸ் டிரான்சிட் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க கேட்கிற இடத்துல உங்களுக்கு ஆதரவு கிடைக்கணும்ல, அதற்கான காலகட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. அதே நேரம் காதலர்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், காரசார விவாதங்கள் நடக்கலாம். நீங்க ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லுவீங்க, உங்களுடைய பார்ட்னர் வேற ஒரு ஐடியாவை சொல்லுவாங்க. நீங்க வேலையை பத்தி, தொழிலை பத்தி, வருமானத்தை பத்தி நீங்க பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க ஃபேமிலி ட்ரிப் பத்தி, கோயிலுக்கு போலாம், வேற எங்கேயாவது போலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒருத்தர் ஃபியூச்சர் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தர் ஜாப் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க எதிர்காலத்தை பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க வேலையை பத்தி, வருமானத்தை பத்தி, தொழிலை பத்தி யோசிப்பீங்க. இப்படி நீங்க மாத்தி மாத்தி யோசிக்கிறதால எந்த ஒரு பிரச்சனைகளையும் ஆர்குமெண்ட்டையும் டெவலப் பண்ணிக்காம அதை அப்படியே அந்த இடத்துலயே விடுங்க, எல்லாமே சரியாயிடும். படிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம் உங்களுக்கு குரு பகவான் எட்டுல இருக்காரு, கூடவே புதன் பகவான் ஒன்பதுல சூரியனோட கூட்டணியா இருக்காரு. இது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட் தான், காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல ஜூலை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு சிலருக்கு ஒரு சில கன்ஃபியூஷன் இருக்கலாம். எப்படி நம்ம பிளான் பண்றது, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எப்படி நம்ம முடிக்கிறது, ஜெயிக்கிறது அப்படின்னு ஒரு சிலர் நீங்க யோசிக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு கம்பெனி இன்டர்வியூ போக போறோம், இன்டர்வியூ போகும்போதே ஒரு பயத்தோடயே போவாங்க. எப்படி கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க, எப்படி நம்ம ஆன்சர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தெல்லாம் தூக்கி தூர போடுங்க. இந்த மாசம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். மனசும் தெம்பா இருக்கும், புத்தியும் கூர்மையா இருக்கும். அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்க பக்கா ஆன்சர் பண்ணுவீங்க. அது இன் பர்சன் இன்டர்வியூவா இருந்தாலும் சரி, பிராக்டிகல் டெஸ்டா இருந்தாலும் சரி, அட்டகாசமா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது உங்களுடைய உடல்நிலை அப்படின்னு பார்த்தாக்கா இந்த மாசம் உங்களுடைய உடல்நிலையில ஏதாவது ரிஸ்க் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்கு. என்ன ஒண்ணு, நீங்க செய்யற ரெகுலரா பண்ற வேலைகளை மாத்தாதீங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஏன்னா இந்த பன்னெண்டு ராசிகள்ல இந்த ஜூலை மாசத்துல உடல்நிலையை நல்லா பாத்துக்க வேண்டிய ஒரு நான்கு ராசிக்காரர்களை நீங்க ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. நீங்க இந்த ராசியுடைய அறுபதுக்கு மேல இருக்கிற முக்கியமா இந்த சீனியர் சிட்டிசன் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது நடக்கலாம், இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க, பக்காவா பிளான் பண்ணிருப்பீங்க. அந்த பிளானிங் எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகும். ஆனா கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னாலே, பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாலே பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம் வாங்குவாங்க, தங்க நகைகள் வாங்குவாங்க. நிறைய பேர் வண்டி மாத்திட்டு புதுசா வண்டி வாங்குவாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாசம் சாதகமா தான் இருக்கு. நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்கும். எப்பனா உங்களுடைய மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது. ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவரே தான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் கூட. அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.